கொஞ்சம் வந்தோடனே பிஎம் கலைஞர்கள் பெரிய லேட்டியா?
politics க்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. அரசியலுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஐயோ, எனக்கு வந்து எனக்கு கையில் கட்டிருக்க வாட்சில் கூட ஏஎம் பிஎம் தெரியாத வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான்.
யோ கலாய்ச்சா கலாய்ச்சா கலாய்ச்சா. அந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. எப்போ உன்னை போட்டு தருவாங்கன்னு தெரியாது.
கலாய்க்கல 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 நான் பிஎம் கலாய்க்கல, பிஎம் கலாய்க்கல.
பிஎம் கலாய்ச்ச. யோ தற்கூரி, நீ தான் கலாய்ச்ச. ரிஃப்ளெக்ட் வியூஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது. வணக்கம் காத்து கருப்பு கலை.
வணக்கம் சார்.
கொஞ்சம் வந்தோடனே பிஎம் கலைஞர்கள் பெரிய லேட்டியா?
நான் எங்கே கலாய்ச்சேன்?
நீங்கள் தான் கலாய்ச்சிருக்கீங்க, உங்களுக்கு தான் தெரியும் எந்த பிஎம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பிஎம்ஐ கலாய்க்கவே இல்லைங்கிற அப்புறம் எந்த பிஎம்னு நீங்கள் போகிறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும், நீ தானே வீடியோ பண்ண.
அதுக்கு politics க்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. அரசியலுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
யோ நீ கலாய்ச்சையா?
கலாய்க்கல, நான் கலாய்க்கலைங்க. பிஎம்ஐ நான் கலாய்க்கவே இல்லை.
நீ கலாய்ச்ச, நீ கலாய்ச்ச.
நான் கலாய்க்கல, நான் கலாய்க்கலைங்கிறல்ல, நான் கலாய்க்கவே கிடையாது.
பிஎம் நீ கலாய்ச்சையா? யோ தற்கூரி, நீ தான் கலாய்ச்ச.
அரசியலுக்கு என்ன எனக்கு என்ன சம்பந்தம்?
பிஎம் நீ கலாய்ச்ச.
ஐயோ, எனக்கு வந்து எனக்கு கையில கட்டிருக்க வாட்சில் கூட ஏஎம் பிஎம் தெரியாத வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான்.
யோ கலாய்ச்ச கலாய்ச்ச கலாய்ச்ச.
என்ன போய் அரசியலை பத்தி இழுக்கிறீங்க?
நீ என்ன வேணா பேசி பிஎம் கலாய்ச்ச, பிஎம் கலாய்ச்ச, பிஎம் கலாய்ச்ச,
பிஎம் நான் கலாய்க்கல, இல்லவே இல்லை. கலாய்க்கல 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 நான் பிஎம் கலாய்க்கல, பிஎம் கலாய்க்கல, கலாய்க்கலங்கிறல்ல, கலாய்க்கல.
பிஎம் கலாய்ச்ச, பிஎம் கலாய்ச்ச, கலாய்ச்ச, கலாய்ச்சையா?
பிஎம் நான் கலாய்க்கல, கலாய்ச்சேன்.
கலாய்க்கல. சரி விட்டுரு. என்னையா பேசுற?
ஓ, நீ வந்து மாத்தி மாத்தி நீ பேசிக்கிட்டு இருக்க. நான் கலாய்க்கல, இல்லை.
நீ கலாய்ச்சானா? ஏன்னா இப்பதானே பேசுன நீ.
நீ வந்து மாற்றி மாற்றி நீ ரோலிங் பண்ணி விட்ற.
என்ன ரோலிங் பண்ற?
நான் கலாய்க்கல, இல்லை
பிஎம் கலாய்ச்சானே? கலாய்ச்சானே? உண்மையை ஒத்துக்க விட்டுறேன்.
இல்லை, நான் கலாய்க்கல.
அந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. எப்போ உன்னை போட்டு தருவான்னு தெரியாது.
ஏய், நீ எந்த பிஎம் கேட்குற?
நீ எந்த பிஎம் சொல்ற?
இதில் பித்தளை.
அட பைத்தியமே, அதுதானே நானும் அவ்வளோ கத்திட்டு இருக்கேன். லாரி டெயில மாத்த நாய் மாதிரி கத்துற. ஏய் சாவி வேணுமா? ஏய் கை காட்டு.
இது என்ன மாதம்?
ஜூன் மாசம்டா.
ஜூன் பதினாலு படம் ரிலீஸு, Pithala Maathi படம்.
என்ன படம்? டேய் அந்த பித்தளை பார்த்தா நான் அவனா சொல்லிட்டு இருக்கேன்.
அதுக்கேன என்ன பிஎம் லெவலுக்கு கூட்டு போய் பேச விட்ட?
ஆமா, பித்தளைனா பி, மாத்தினா எம். இந்த பிஎம் தான் அவனா கத்திட்டு இருக்கேன்.
அந்த படத்தோட கதை உனக்கு என்னன்னு தெரியுமா?
தெரியாது, கொஞ்சம் சொல்ல. ஏன் நான் அங்கே வரைக்கும் பார்க்குறான்?
ஒரு ஊனமுற்ற ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அனாத ஆசிரமத்தில் கொடுத்துருவாங்க, குப்பத்தொட்டியில் போட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது.
ஆ
ஆனால் ஒரு சிலவங்க நல்ல மனசு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குழந்தைய வந்து கஷ்டப்பட்டு அதை வளர்ப்பாங்க. வளர்த்து அதுக்கு வந்து பீ மூத்திரம்லாம் அள்ளி அதை வந்து கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த பித்தளை மாத்திங்கிற படத்தோட ப்ரொடியூசர் சார் சரவணன் சார் கஷ்டப்பட்டிருக்கார். அவர் எனக்கு ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுனா இந்த அளவுக்கு ஃப்ரெண்டு கிடையாது, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு.
சரி,
அவர் வந்து சுமார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் படம் ரிலீஸ் பண்ணார். தண்ணி வண்டிங்கிற டைட்டிலில் ரிலீஸ் பண்ணார். அப்போ வந்து வெள்ளத்தினால வந்து முதல் ஷோ வந்து சரியாக ஓடலை. அப்போ வந்து சடனாக வந்து அடுத்த ஷோவே ஓட வேணாம் அப்படின்னு நிறுத்திட்டார். நிறுத்திட்டு அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து அந்த படத்தை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி செதுக்கி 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 ஒரு சிலையை செதுக்கிற மாதிரி செதுக்கி ஆர்டிஸ்டுக்கெலாம் திரும்ப டேட்டு கொடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு ஒரு பத்து ரூபா செலவு பண்ணாலும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. ஆனால் இவர் வந்து லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில், மில்லியன் கணக்கில், அதுக்கு மேலே என்ன இருக்குது எனக்கும் தெரில.
தெரியல, எனக்கே தெரியல. ஆ ஆ
அந்த கணக்கில் செலவு பண்ணி இந்த படத்தை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினாலுக்கு ரிலீஸ் பண்ணுறாரு பித்தளை மாத்திங்கிற டைட்டிலில். ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் திரும்ப ரீ டேட்டு வாங்கி அதை வந்து எடுக்கிறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம். இப்போ உள்ள மக்கள் வந்து ஒரு நாள் வந்து ஒரு படத்தை வந்து டக்குன்னு அவாய்ட் பண்ணிடுறாங்க.
ஆமாம்,
ஆனால் அதோட வந்து ஒரு டேரக்டர் வந்து ஒரு வந்து படத்தை வந்து தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு குழந்தைய வந்து பெத்தெடுக்கிறதுக்கு சமம். பத்து மாதம் சுமந்து ஒரு தாய் வந்து பெத்தெடுக்கிறதுக்கு சமம் தான் வந்து ஒரு, அதுவும் புதுசாக வர டேரக்டர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து தேட்டருக்கு வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து விமர்சனம் எப்படி வேணால் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நிற்கிது பித்தளை மாத்தின்னு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இன்றைக்கு ஜென்ரேஷன் அதை தாங்க சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நிற்கிது.
ஆ ஆ
நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நீங்கள் வேணால் திரும்ப போட்டு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கி படம் வந்து நிற்கிது பித்தளை மாத்தின்னு. அப்போ வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார், எந்த அளவுக்கு உழைச்சிருப்பார்.
சரி கலை, இந்த Pithala Maathi படத்தில் என்ன ஸ்பெஷல்?
காமெடிக்கே பஞ்சம் இருக்காது, படம் விழுந்து விழுந்து சிரிக்கலாம் இல்லை.
அடி வந்துருமே.
ஓ, இந்த மாதிரி காமெடிலாம் கிடையாது, செம்ம காமெடியாக சிரிக்கிற மாதிரி காமெடி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து Thambi Ramaiah சார் நடிச்சிருக்காரு.
ஆ, நல்ல காமெடியா இருக்கும்.
காமெடிக்கு பஞ்சமே இருக்காது. அது பத்தாத்துக்கு நம்ம பாலசரவணன் சாரும் சேர்ந்து நடிச்சிருக்காரு.
ஆஹா, ஓஹோன்னு இருக்குமே.
அப்போ காமெடி எப்படி இருக்கும்? ஹீரோவா யார் நடிச்சிருக்காரு தெரியுங்களா?
யாரு?
நம்ம Thambi Ramaiah சார் மகன் தான் நடிச்சிருக்காரு, Umapathy.
ஆஹா, சூப்பராக இருக்குமே காம்பினேஷன்.
பேரு எப்படி மாசா இருக்கு பார்த்தியா?
ஆ
தரமாக பண்ணியிருக்காரு. அதாவது பழமொழி சொல்லுவாங்களே,
ஆ எட்டு அடி பாஞ்சா பதினாறு அடி பாய்வானு.
ஆ அந்த மெத்தடு சொல்லு.
ஆ ஆ
அவர் வந்து எட்டு அடி பாஞ்சா அவங்க பையன் பதினாறு அடி பாயிறாரு.
பா,
அந்த அளவுக்கு வந்து அந்த சும்மா சார் வந்து ட்ரைலரை பார்க்குறதுக்கே வந்து அப்படி மாசாக இருக்குது, ஃபயராக இருக்குது.
ஃபயராக இருக்கு. ம்
படம் வந்து பயங்கரமாக ஓடும். இது வந்து எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இன்னொரு ரோலு, நம்ம மதுரையை எரிச்ச கண்ணகி மாதிரி ஒரு பெண், ஒரு ஃபயராக ஒரு நெருப்பாக போல்டான பொண்ணு, அந்த கேரக்டரில் ரோலில் ஒருத்தங்க நடிக்கிறாங்க.
ம் ஆ ஆ இந்த படத்துலையா?
ஆமாம்,
பா, தீயா இருக்கும் போல படம்.
அந்த மாதிரி போல்டான பெண்ணு, ஃபயராக இருக்கும் படம், தெரிக்கும் சும்மா.
அப்புறம் அந்த
யோ யோ நீ எதுவும் கேள்வி கேட்டு என்ன கோத்து விட்டு போயிடாதயா. மியூசிக் டைரக்டர் இருக்கார் பார்த்தியா, பேக்ரவுண்ட் மியூசிக் அருமையாக இருக்குது, பக்காவாக இருக்குது. அதானே கேட்ட?
ஆமாம், அதுதான்.
காரைக்குடி பக்கத்துல தேவகோட்டடா, அங்கே தேடி ஒரு பொண்ணை பார்த்த நீ கேளடா.
ஆ.
கேமராமேன் இருக்கார் பார்த்தியா, எங்கே எப்படி எப்படி வைக்கணும், எப்படி எப்படி ஷாட் வைக்கணும் அப் அருமையாக வச்சுருக்காரு. Close up close up shot, wide shot, அதை வந்து லைட் போட்டு எல்லாமே வந்து கரெக்டாக இது பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
ம்.
வந்து அந்த ஃப்ரேம் பார்த்தாலே படம் எப்படி இருக்குன்னு நம்ம கதை, ஃப்ரேமு இது எல்லாமே பட படத்துக்கு முக்கியம்.
ம் ம்.
அருமையான ஃப்ரேம் வச்சுருக்காரு, தரமாக இருக்குது படம்.
அப்போ அப்போ படம் நல்லாயிருக்கும்.
இப்போ உள்ள நம்ம நிறைய படம் ரிலீஸ் ஆகுது, நிறைய டைரக்டர் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கு நிறைய பேர் ஆதரவு தர மாட்டேங்கிறாங்க. முதல் படம் எடுத்து வைக்கிறாங்க, அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்து அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இதை ரிலீஸ் பண்ணுவாங்க, ரொம்ப ச சிரமமாக அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் பக்கத்து ஸ்டேட்டில் உள்ள படம்லாம் அங்கே ஓடுது. இதில் என்ன வேடிக்கைன்னா அந்த ஸ்டேட்லேயே அந்த படம் ஓட மாட்டேங்குது.
ம்.
இது அதை விட வேடிக்கையாக இருக்குது. அது அதுக்கு வரவேற்பு கொடுக்க வேணாங்கிறது என்னோட கருத்து கிடையாது. ஆனால் நம்மளுடைய தமிழ் படத்துக்கும் வரவேற்பு கொடுங்க, அதுதான் என்னுடைய கருத்து. அது வேறு, இது வேறு. ஆனால் இது கண்டிப்பாக ஒருபோதும் இது நடக்கும். தமிழ் சினி தமிழ்நாட்டில் தமிழ் படங்கள் நிறையா நாட்கள் ஓடும்,
ஓட வைக்கணும்.
ஓட வைக்கணும். எல்லாரும் எல்லா படத்துக்கும் வந்து ஆதரவு கொடுங்க. எல்லாருமே வந்து எல்லா படத்தையும் போய் பாருங்கள். புதுசாக ஒரு டைரக்டர் வந்து உருவாகினாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும், சப்போர்ட் கொடுக்கணும். அதுதான் நமக்கு வந்து அது ஒரு படம், ஆனால் அது அவங்களுக்கு வாழ்க்கை. புரியுதுங்களா? அதுதான் நம்ம.
அந்த வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அந்த ஒரு படம்.
ஆமாம்,
சரி, சின்ன தயாரிப்பாளர்லாம் கஷ்டப்படுறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
டைரக்டர் என்ன, தயாரிப்பாளர்னா என்ன, எல்லாமே ஒரே குடும்பம் தானே. அதனால் வந்து அப்பா, சித்தப்பா, மாமா, மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரே குடும்பமாக தான் வரும். அதனால் அவங்களும் வந்து கஷ்டப்படுறாங்க, இவங்களும் கஷ்டப்படுறாங்க. எல்லாமே சேர்ந்து கஷ்டப்பட்டு தான் ஒரு இது பண்ண முடியும், ஒரு படம் பண்ணுறாங்க.
ம் ம்.
அதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகணும்.
ஆனால் அந்த ப்ரொடியூசர் சரவணன் அவருடைய ஸ்டோரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு அதே படத்தை மறுபடியும் மெருகேற்றி கொடுக்குறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
போய் எனக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன், நான் போகிறேன் படத்துக்கு.
படத்துக்கு போறியா? ஏ கலை வந்து சொல்லிட்டு போயா முழுசா? ரிவர்ஸ்லேயே வர.
இங்கே பாருங்கள், இவர் இவர் சொன்ன மாதிரி இவர் பேசின மாதிரி நான் வந்து பிஎம்ஐ கலாய்க்கிறதுக்கு நான் வரல. இந்த பித்தளை மாத்திங்கிற படம் வந்து ஜூன் பதினாலு ரிலீஸ் ஆகுது. அதை எல்லோரும் போய் பாருங்கள். அதுக்காக தான் நான் வந்து இங்கே இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த படம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. இதை எல்லாரும் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கணும். இதை தான் நான் உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன படம்?
Pithala Maathi படம் அப்பா அதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
அந்த படத்தை போய் பார்த்துடலாமா?
இது யாருடைய வாய்ஸ் தெரியுமா?
ஓகே. யார்? சுசீலாம்மா.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, அந்த பா அந்த பாட்டில் நடித்தவர்.
தண்ணி தொட்டினா தண்ணி தொட்டி. ஓ, அவர் யாரு?
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி.
பிச்சி பூ வலிக்குதுன்னு சொன்னாங்க.
ஆமாம், அந்த அந்த பாட்டு வந்துச்சுல்ல, அதில் நடித்தவர்.
அந்த அவர் யாரு?
ஓங்கி அடிச்சுனா ஒன்றரை டன் வெயிட்ரா அவங்களுடைய அப்பா.
ஏய், அதுதான் இவ்வளோ நேரமாக வந்து காத்து கருப்புகளை நம்மளிடம் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பார். இதே மாதிரி பல்வேறு பல நிகழ்ச்சிகளை வந்து பார்க்கணுன்னா reflect talks சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.